அனைவருக்கும் வணக்கம். முத்திரைகள் செய்வோம், உடல் நலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வோம். நம்ம உடம்புல வரக்கூடிய உச்சி முதல் பாதம் வரை வரக்கூடிய பல்வேறு நோய்களை மருந்து மாத்திரை செலவு இல்லாமல் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி முத்திரைகள் மூலம் குணப்படுத்த முடியும். மனசில் வரக்கூடிய கோபம், பயம், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரி பல்வேறு மனம் சார்ந்த பாதிப்புகளை இந்த முத்திரைகள் மூலம் நம்ம குணப்படுத்த முடியும். நம்ம அன்றாடும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே நம்ம ஏதோ ஒரு வகையில் முத்திரைகள் செஞ்சுட்டே தான் இருக்கிறோம். ஆனால் முத்திரைன்னு நம்மளுக்கு தெரியாது, அவ்வளவுதான். வணக்கம், இது முத்திரை. சந்தோஷத்தில் எப்படின்னு சொல்கிறோம், இது முத்திரை. ஒரு பயம் வந்துருச்சு, ஐயோ என்ன ஆகுமோ தெரியல இப்படி நடுங்குறோம், இது முத்திரை. இந்த மாதிரி பல்வேறு முத்திரைகளை நம்ம தெரியாமலே செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அதை தெரிஞ்சு செஞ்சால் அதிக நன்மை கிடைக்கும். நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, மெதுவாக அப்படியே கடவுளை மெல்ல எட்டி பாருங்க. எல்லா சாமிகளும், குறிப்பாக அமைதியாக இருக்கக்கூடிய சாமி, உக்கிரமாக இருக்கக்கூடிய சாமி அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுக்குங்க. இந்த உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே ஆயுதங்கள் வச்சுருக்கோம். ஆனால் இந்த அமைதியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வத்தை வேணாலும் எடுத்து பாருங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு கையில் முத்திரைகள் வச்சுருக்கும். இப்போ ஒரு கடவுளை பார்க்குறோம், முத்திரைகளோடு இருக்கிறாங்க. ஒரு ஆன்மீக குருவிடம் போய் நம்ம தியானங்கள் கற்றுக்கிறோம், கண்டிப்பாக முத்திரை செய்வோம். மனசில் அமைதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, குடும்பத்துக்குள்ள பல்வேறு பிரச்சனை, கடந்தொல்லை, கவலை, கோபம், வருத்தம், இந்த மாதிரி மனம் சார்ந்த எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலும் மனசை ஒழுங்குபடுத்துறதுக்காக நம்ம தியானங்கள் செய்வோம். அதன் மூலம் முத்திரைகளும் செய்வோம். அத்தனை எதுக்கு, நம்ம பிறக்கும் போதே முத்திரைகளோடு தான் பிறந்தோம். குழந்தைய கருவாக உருவாகும் போதே இப்படி ஆதி முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இப்படி தான் நம்ம கையை வச்சுருப்போம். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பாருங்கள், நிறைய குழந்தைங்க கையை இப்படியே தான் வச்சுருக்கும். காரணம் என்னென்னா, வயிற்றுல இருக்கும்போதே நம்ம முத்திரை செஞ்சு தான் வெளியவே வர்றோம். எப்படி உடம்புக்கு அசைவு இல்லாமல் நம்ம தியானம் செய்கிறோமோ, முத்திரைகள் செய்கிறோமோ, இதை நம்ம கருவில் இருக்கும்போதே உடம்புல அசைவு ஏற்படுத்தாமல் முத்திரைகள் செஞ்சுட்டு தான் கருவாக உருவானோம். ஆனால் இப்போ நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம மறந்துட்டோம், யாரும் முத்திரைகள் செய்கிறதில்ல. இதை செய்கிறது மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூத மாற்றங்களை சமநிலை செய்ய முடியும். உடம்புல வரக்கூடிய எந்த ஒரு நோய்களாக இருந்தாலும் சரி அதை குணப்படுத்த முடியும். ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கீங்க, அதோட இந்த முத்திரைகளை செய்யும்போது விரைவாக குணப்படுத்துறதுக்கு அது உதவி செய்யும். எந்த நோய்க்கு எந்த முத்திரை செய்யணும், எப்படி செய்யணும், இது மட்டும் தெரிஞ்சால் போதும். நம்ம உடம்புல வரக்கூடிய பல்வேறு நோய்களை மருந்து மாத்திரை இல்லாமல் நமக்கு நாமளே குணப்படுத்த முடியும். இதை சொல்லித்தர்றதுக்காக ஒரு 3 நாள் Online வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கு. வரக்கூடிய 10, 11, 12 சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய 3 தினங்கள் இரவு 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஆன்லைனில் Google Meetல இந்த வகுப்பு நடைபெறுது. இந்த வகுப்பு healer sukumar ஐயா, இயற்கை மருத்துவர், இவர் தான் உங்களுக்கு இந்த வகுப்பை பற்றி சொல்லித் தருவார். முத்திரைகள்னா என்ன, உடம்புக்கும் பஞ்சபூதத்துக்கும் என்ன தொடர்பு, எந்தெந்த விரலை எப்படி பயன்படுத்தும் போது நம்ம உடம்புல உள்ள நோய்களை குணப்படுத்த முடியும், நோய் வராமல் பாதுகாக்க முடியும், மனசில் வரக்கூடிய கோபம், கவலை, பயம், கடுப்பு, வஞ்சம், இந்த மாதிரி பல்வேறு மனம் சார்ந்த பாதிப்புகளை எப்படி நீக்கிறது, இது சார்ந்து முழுமையாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக ஒரு 3 நாள் Online வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். குறைந்த எண்ணிக்கையில் மட்டுமே இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முடியும் என்பதால் உடனடியாக உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கான கட்டணம் ரூபாய் 1000 ரூபாய். நன்றி, வணக்கம்.